ஆமாம், வாங்க.
peravurani சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் எஸ் அசோக்குமார் அவர்களை கொடியேற்றத்தில் துவக்கி வைக்குமாறு மன்றத்தின் சார்பாக. எப்ப மாடு போட்டுல பின்னாடி இருந்து சீட்டு பெரிய திருப்பங்க காரை கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. பைக் கலை அதிரடி பாய் சார்பாக நடத்தப்படுகின்ற 9ஆம் ஆண்டு சிறிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் 15 வண்டிகள் 15 வண்டிகள் 15 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் தாராமயில் வெங்கடாச்சலம் சேர்வாய் ஐயனார் ராமசாமி தேவர் நினைவாக முத்து மாரியம்மனா, கல்லூரணிக்காடு சித்தி விநாயகர் துணை சரவணன் தம்பிகரா, விரைவாச நித்தியஸ்ரீ வேம்பையில் கருப்பையம்பலம் நினைவாகவா, மதுரை உயர்நீதிமன்றத்தில் மாவட்ட அனுசூரியா பிரதர்சா.
மரத்துல ஏத்துப்போ.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டிலே மொத்தம் 15 வண்டிகள் 2 செட்டு பந்தயம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, அடுத்த குதிரை பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம்.
ஹலோ ஹலோ
ஹலோ, முதல் பரிசு பெறுவதற்கு கல்லூரணிக்காடு சித்தி விநாயகர் துணை சரவணன் தம்பிகள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி வையண்ணா ராமசாமி தேவர் நினைவாக முத்துமாரியம்மன் தானாவேல் வெங்கடாச்சலம் சேர்வை. கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கிங் டைகர் நினைவாக ருத்ரா அப்பா வேட்டணி வேலை சேர்ந்த கோபால். கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை மதுரை உயர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் சு வெங்கடேசன். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள் 2 செட்டு பந்தயம். முதல் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
இப்ப இந்த முக்கத்துல கோழி அவரி எல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுங்க. கேட்டு கோழி வாங்கிட்டா யாரும் அடிச்சு விட்டோம்னா போச்சு. முக்கத்துல முக்கத்துக்கு போங்க, அட்வான்ஸா போயிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் கல்லூரடிக்காடு சரவணன் தம்பிகள் நாடாகாடு மகாலிங்கம் நினைவாக பிரவீன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வையண்ணா ராமசாமி தேவர் மாவட்ட குறிச்சி தானாவேலை சேர்ந்த வெங்கடாசலம் சேர்வை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கிங்கு டைகர் நினைவாக ஓட்டணியை சேர்ந்த கோபால் அச்சயா. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள். முதல் சுற்று பந்தயம் 8 வண்டிகள். இரண்டாவது
விட்டுரு, மூளை விட்டுரு.
ஹலோ ஹலோ முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம் மெதுவா போட்டு முக்கத்துல கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு கல்லூரடிக்காடு சித்தி விநாயகர் துறை சரவணன் தம்பிகள் முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தானாவில் வெங்கடாச்சலத்தில் மாவட்ட ராமசாமி தேர்மான் இரண்டாவதாக. மூன்றாவதாக வேட்டையை சேர்ந்த கோபால் அக்ஷயா மாடு மூன்றாவதாக. கடுமையான போராட்டங்களை நான்காவது பரிசு பெறுவதற்கு மாவட்டத்திற்கு உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் வெங்கடேசார் அபிஷாத் மதிவான நாடாகாடு கம்பம் பால்பாண்டி ஒரு மாடு கம்பெனி நான்காவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல சுயமாட்டு பந்தயத்தில் 15 வண்டிகள். 8 வண்டிகள். இரண்டாவது சுற்று பந்தயம் 7 வண்டிகள்.
போட்டு போட்டு ஏற்றி ஏற்றி வளத்தில் வை. போட்டோம் முன்னாடி.
சரவணன் தம்பிகள் கல்லூரணிக்காடு நாடாகத்தை சேர்ந்த பிரவீன் பிரதர் மகாலிங்கம் நினைவாக ஓட்டியிருந்த பாரதி சரவணன் வளையவேலை சேர்ந்த மதிய. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமை தானாவில் வெங்கடாச்சலம் சேர்வாய் மாவட்ட குறிச்சி வையண்ணா ராமசாமி தேர் ஓட்டியிருந்த பாரதி ஜெயசோதான் கொட்டாவி விக்கி. கடுமையான போராட்டங்களை மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வேட்டடிகள் கோபால் அச்சயா கிங்கு டைகர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி மிஸ்டர் குமார். கடுமையான போராட்டங்களுக்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு மதுரை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் மாவட்ட குறிச்சியை சேர்ந்த வெங்கடேசன் ஏந்திரா மணி அம்பலா ஓரமா வரட்டா ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை கம்பம் பால்பாண்டியன் இணைந்தார். கடுமையான போராட்டங்களுக்கு ஐந்தாவதாக பேராவேல்காடு அஞ்சானஞ்சர் முத்தைக்கிருஷ்ண சோனார் மணப்பட்டு கருப்பைய போனார். ஓட்டி வருகின்ற சாரதி முத்தைக்கிருஷ்ணன்.
முதல் பரிசு பெறுவதற்கு கேசவனா சரவணனா, கேசவனா சரவணனா, வளையலை சேர்ந்த மதியா கொட்டாவி விக்கியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்ட மாவட்ட குறிச்சி ராமசாமி தேவார், சிவகங்கை சீமாய் தானாவையில் வெங்கடாச்சல சேர்வை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மெதுவா ஏன் மெதுவா அதே கார் மெதுவா போட்டு மாடு ரொம்ப தூரத்தில் வருது. ஓட்டி வருகின்ற சாரதி செங்கம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லூரி காடு சித்தி விநாயகர் ஓட்டி வருகின்ற சாரதி கல்லூரி காடு சரவணா. கடுமையான போராட்டம். வழக்கறிஞர் வராத யாரும் இந்த போன் கேமரால முன்னாடி போயிருக்கான். பச்சைப்படி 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 வருத்த கட்டணே வருத்த கட்டணே. 4 5 6 பைக்.
வா.
எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மைக்கோட்டைக்கு பக்கத்தில் மாடு தனியா. நாடாகாடு மகாலிங்கம் நினைவாக பிரவீன் பிரதர் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பைக் இருக்கிற முதல் பின்னாடி வர்றத மாடு பக்கத்துல வந்துருச்சா? இப்ப யாரு இந்த குழந்தையை கொண்டாடுது? அண்ணே பேசும் சொன்னா கேட்கதா இல்ல? சோத்த சாப்பிடுறீங்களா சுண்ணாம்பு சாப்பிடுறீங்களா?
வளத்துல வச்சு விட்டுரு.
குழந்தை வச்சிருக்கீங்க குறுக்க வர குழந்தைனா நீனும் போய் அந்த பிள்ளைக்கு தாவா?
நிப்பாட்டு நிப்பாட்டு
சொன்னா கேட்கறது இல்ல. அப்படியா நாடாகாடு அது மட்டும் மைக்கோட்டைக்கு பக்கத்துல தனியா. நாடாகாடு நாடாகாடு மகாலிங்கம் நினைவாக பிரவீன் பிரதா பிரவீன் பிரதார். கல்லூரிக்காடு தெற்கு விநாயகர் சரவணன் தம்பிகள் சரவணன் தம்பிகள் சரவணன் கருப்புரா கதாநாயகர் வீரர் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். தானாவேல் வெங்கடாச்சலம் சேர்வையா, ஐயனார் ராமசாமி தேவரா, கம்பம் புதுப்பட்டி பால்பாண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்தை பிறகு முதலில் எடுத்து முதல் மாற்று தனியா.
சென்ட்ரா போட்டோம்.
நாடாகாடு நாடாகாடு மகாலிங்கம் நினைவாக பிரவீன் பிரசாத். கல்லூரணிக்காடு சரவணன் தம்பிகாய். கோயிலோட விலை 150 பொன்னாடி விலை 550 விலை. அட அந்த பக்கம் போறியா? முன்னாடி போயிரு, முன்னாடி போ, முன்னாடி போயிரு. அண்ணே அப்படியே ஓரங்கட்டி நிப்பாட்டுங்க. அண்ணே ஓரங்கட்டி நீ ஏதாச்சும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கத்துல போயிட்டு இருக்க. அப்படியே நிப்பாட்டு.
நல்லா வளத்துல வை.
முதலில் கொடி எடுத்து முதல் பைக் இல்ல மாடு தப்பு பண்ணக்கூடாது.
ஆசை ஆசை கவனமியா கவனமியா. அடடா அடடா, தள்ளு தள்ளு தள்ளு, போச்சுடா போச்சுடா போச்சுடா. அடடா, இவ்வளவு தூரம் வந்து இப்படி போட்டுங்க. முதலில் கொண்டு எடுத்து முதல் மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா போற மாடுதான் முதல் மாடு. நாடாகாடு நாடாகாடு மகாலிங்கம் நினைவாக பிரவீன் பிரதர் கல்லூரணிக்காடு சரவணன் தம்பிகள் மாடு தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தானா போச்சியா போச்சா. தானாவேலை சேர்ந்த வெங்கடாச்சலம் சேர்வை, வெங்கடாச்சலம் சேர்வாய் மாவட்டக்குறிச்சியை சேர்ந்த வையண்ணா ரெங்கசாமி தேவர். மெதுவா மெதுவா எல்லாம் போச்சு. அண்ணா நிக்கட்டு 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 மைக்கோட்டி. என்னங்கடா 5 மைலுக்கே எல்லாம் தத்தளிக்குது. போட்டு அப்படியே நடந்தே போட்டு. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஏய் நாலாம் மாட்டுக்கு அப்புறம் பைக் வராது, அஞ்சாம் மாடு பக்கத்துல வந்துருச்சு. நாலாம் மாட்டுக்கு அப்புறம் பைக் யாரும் வராது, அஞ்சாம் மாடு வந்துருச்சு. அடடடடா சூப்பர் பந்தயம். ஓரமா
ஏய் ஓரத்தில் வாங்க. ஏய்
முதலில் கொடி எடுத்து முதல் மாடு தனியா நாடாகாடு மகாலிங்கம். அண்ணே நிக்கட்டு மெதுவா போட்டு மெதுவா மெதுவா மெதுவா.
தம்பி முத மாட காமிச்சு வந்துருவோமா?
மகாலிங்கம் நினைவாக பிரவீன் பிரதர். தம்பி யாரும் ஏற்றி விட்டு குறுக்க வராது.
ஆ போயிட்டு வா. படத்தில் வச்சுட்டு
இது வேண்டாம், அதான் முத மாடை தானே போகுது.
கல்லூரணிக்காடு சரவண தம்பிகள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பால்பாண்டியன், தஞ்சை மாவட்டம் மாவட்ட குறிச்சி உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வெங்கடேசன் தற்சமயம் மூன்றாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி வையண்ணா ராமசாமி தேவர், சாணாவல் வெங்கடாசலம் சேர்வை தற்சமயம் இரண்டாவதாக. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நாடாகாடு தல அதிரடிப்பாய் சார்பாக நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம். முதல் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நாடாகாடு மகாலிங்கம் விளைவாக பிரவீன் பிரதார். கல்லூரணிக்காடு சரவணன் தம்பிகளுக்கு பெறுவதற்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் வெங்கடேசனா, கம்பம் பால் பாண்டியா, மாவட்ட குறிச்சி ராமசாமி தேவரா, சிவகங்கை சீமை தானாவேல் வெங்கடாசலம் சேர்வையா.
கல் இல்லை, அந்த இது இருக்குல்ல, பார்த்து அதை கவனிக்க, அதை கொஞ்சம் கவனிச்சு விட்டு லைட்டா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்தின் பிறகு நான்காவதாக கோராவல்காடு சித்தி விநாயகர் அணப்பட்டியை சேர்ந்த பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் கருப்பையா கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி முத்துகிருஷ்ண கோனார். மொத்தம் மாடு மைக்கொண்டைக்கு முன்னாடி கொடி எடுத்த உடனே தனியா எல்லையில வந்து அவுட்டு 5 நிமிஷம். நாடாகாடு மகாலிங்கம் நினைவாக பிரவீன் பிரதான். கவனம் அண்ணா, நிக்கட்டுமே நிக்கட்டுமே, எப்படி நிக்கட்டுமே அண்ணா, நிக்கட்டே. அட ஏன் சும்மா இருக்க போய்
பழத்தில் நிப்பாட்டு.
சரவணன் தம்பிகா அண்ணா நிக்கட்டு.
போயிரு போயிரு போயிரு.
நாடாகாடு 5 மைலுக்கு தந்திர போட்டா.